பத்தி கேட்க போறேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது தாய் தகப்பனுடைய பெற்றோர்களுடைய பணத்துல வந்து தன்னுடைய குழந்தைகள் உம்ரா பண்ணக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இப்ப நம்மளுடைய கணவனுடைய பணத்துல தான் நம்ம உம்ரா பண்ணுனா அல்லாஹ் நன்மை தருவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து உம்ரா வந்து நமக்காக பண்ணலாமா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு, ந- நம்மளுடைய உறவினருக்கு பண்ணலாமா? அப்புறம் எத்தனை உம்ரா பண்றது நன்மை? ஆஹ் உம்ரா பண்ண போ போகும் பொழுது நம்ம வந்து சொந்த பந்தங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மார்க்கத்துல அனுமதி இருக்கா? சொந்த பந்தங்கள்ட்ட நம்ம சொல்லும் பொழுது வந்து அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, உம்ராண்டு ஒரு வணக்கம் இருக்கிறது. அந்த உம்ராங்கிற வணக்கத்தை மக்காவுல போய் நம்ம செய்யணும். ஹஜ்ஜி வந்து கட்டாய கடமை, உம்ராங்கிறது வந்து கட்டாய கடமை இல்லை, அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு நபி வழி. இந்த உம்ராங்கிற அந்த வணக்கத்தை செய்வதற்கு ஒரு தடவை தான் ஒருத்தர் உம்ரா செய்யணுமா, நிறைய செய்யலாமா கேள்வி கேட்கிறாங்க. உம்ராவை பொறுத்த வரைக்கும் எத்தனை தடவை செய்யலாம் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னாடி பொதுவான ஒரு Islam த்தினுடைய விதியை நம்ம விளங்கிக் கொள்ளணும். எந்த ஒரு சுன்னத்தான வணக்கத்தையும் மார்க்கத்தில் இருக்கிற ஒரு வணக்கத்தையும் நாம விரும்பி எத்தனை தடவை வேண்டாலும் செய்யலாம். அது தொழுகையா இருந்தாலும் சரி, நோன்பா இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து கணக்கெல்லாம் கிடையாது. இப்ப நீங்க விரும்புறீங்க, தடை செய்யப்படாத ஒரு நேரம் தொழுவலாம். நீங்க விரும்புறீங்க, தடை செய்யப்படாத ஒரு நாள் நோன்பு வைக்கலாம். இன்னைக்கு நோன்பு வைக்க நினைச்சா நோன்பு வச்சுக்கலாம். அப்ப நாம விரும்பி நபில் என்ற முறையில எத்தனை தடவை வேண்டாலும் என்னைக்கு வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், வணக்க வழிபாடுகளை செய்யலாம். அது மார்க்கத்துல உள்ள வணக்கமா இருக்கணும். அப்ப உம்ராங்கிறது மார்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வணக்கம். அதை வந்து ஒருத்தர் விரும்பினார்னு சொன்னா ஒரு தடவை செய்யலாம், ரெண்டு தடவை செய்யலாம், பத்து தடவை செய்யலாம், நூறு தடவை செய்யலாம். எப்படி எத்தனை ரகாத்துகள் நீங்களா விரும்பி தொழுகிறதுக்கு மார்க்கத்துல உங்களுக்கு அனுமதி இருக்கிறதோ அதே மாதிரிதான் நபில் என்கிற முறையில உம்ராவை எத்தனை தடவை வேண்டாலும் செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு டவுட் ஒண்ணு வரும். என்ன டவுட்டு? அப்ப ஏன் இருபது ரக்காத்து தொழுகிற ஆளு வேணாங்கிறீங்கன்னு ஒரு டவுட் ஒண்ணு வரும். எட்டு ரக்காத்து தொழுகிற இருபது கூட தானே தொழுகிறாங்க, அது மட்டும் ஏன் வேணான்னு சொன்னா சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க சந்தேகம் வந்துருச்சு நிறைய பேருக்கு. அதான் சிரிக்கிறாங்க உனக்குதா. சில பேருக்கு இப்படி ஒரு சந்தேகம் வரும். அதாவது நபில் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் அவன் அவனுடைய வசதிக்கு தகுந்தவாறு எடுக்கிற முடிவுக்கு பேர் தான் நபில்.
இந்த தராவிங்கிறது வந்து அவன் அவனுடைய வசதிக்கு தகுந்தவாறு முடிவெடுக்கல, ஒட்டுமொத்தமா தீர்மானிக்கப்படுது. அனைவரும் இருபது ரக்காத் தொழ வேண்டும், அனைவருமே இருபது ரக்காத் எல்லா பள்ளியிலையும் தொழணும்னு சொல்லி ஒரு சட்டமாக்கப்படும் பொழுது அது ரசூலுடைய அதிகாரமா போயிடுது. ஒருத்தர் என்ன செய்யறாரு, கூடுதலா ரெண்டு தொழுகிறாரு, ஒருத்தர் நாலு தொழுகிறாரு, ஒருத்தர் கூடுதலா பத்து தொழுகிறாரு. அப்படி ஆளாளுக்கு விரும்பி தொழுகிறதுக்கு பேர் தான் நஃபிலே தவிர எல்லாரும் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கணும் நான் சொன்னேன்னு வைங்க, அது குற்றமாயிரும். நீங்க விரும்பினால் எந்த நாள்ல வேணாலும் நோன்பு வைக்கலாம் அப்படி சொன்னா அது குற்றம் கிடையாது. எப்படி சொல்லிடக்கூடாது, எல்லாம் செவ்வாய்க்கிழமை நோன்பு வைங்க, அதை சொல்ல நீங்க யாருன்னு கேட்கணும். நீங்க எல்லாரும் செவ்வாய்க்கிழமை நோன்பு வைங்க நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணா, வேற யாராவது ஆர்டர் பண்ணாங்கன்னா அதை சொல்ல நீங்க யாருன்னு கேட்கணும். ஏன் இது அல்லாஹ் தான் ஆர்டர் பண்ணுவான், அல்லாஹ்வுடைய ரசூல் தான் ஆர்டர் பண்ணுவாங்க, வேற யாரும் இதுல எல்லாம் தலையிட முடியாது. அப்ப நஃபில்ட என்ன நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், அவன் அவன் விரும்பி செய்வது. ஒருத்தன் ரெண்டு விரும்பி ரெண்டை செய்வான், ஒருத்தன் அஞ்சை செய்வான், ஒருத்தன் ஒன்ன செய்வான், ஒருத்தன் வந்து அறவே செய்யாம கூட இருப்பான். அவனுடைய விருப்பத்தை பொறுத்தது. அப்ப அவரவருக்கு விருப்பப்பட்டு செய்வதுதான் நபிலே தவிர அனைவரும் கூடி பேசிக்கொண்டு ஒரே மாதிரி செய்வது பேர் நபில் இல்லை. எல்லாரும் கூடி பேசி ஒரு குறிப்பிட்ட நாளை தீர்மானிச்சு அன்னைக்கு செய்யறதுன்னு முடிவெடுத்தீங்கன்னு சொன்னா அது அந்த மாதிரி முடிவெடுக்கிற அதிகாரம் ரசூலுக்கு தான் இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்மா ஒரே மாதிரி சட்டம் போடக்கூடிய அதிகாரம் வந்து யாருக்கு இல்ல, அல்லாஹ் ரசூலை தவிர யாருக்கும் கிடையாது. அந்த அடிப்படையில தான் இப்படி ஒருத்தர் சொன்னார்னு வைங்க, மூணு உம்ரா செய்யணும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு, அது தப்பு. அஞ்சு உம்ரா செய்யணும், அது தப்பு. எல்லாருமே ஏழு உம்ரா செய்யணும், அது தப்பு. அவரவருக்கு விருப்பப்படி அவரவருடைய வசதிக்கு தகுந்தவாறு அவர் தன்னிச்சையாக தானாக முடிவு செய்து அவங்களுக்கு ஏற்றவாறு செய்து கொள்ளலாம். இப்படி செய்யறதுக்கு பேர் தான் நபில். அப்ப இந்த உம்ரா என்பதை வந்து அந்த அடிப்படையில் ஒருத்தர் கூட குறைய செய்வார்களே ஆனால் அதுக்கு மார்க்கத்தில் என்ன இருக்கிறது, அனுமதி இருக்கிறது. நம்மளா விரும்பி செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த உம்ரா செய்யும் பொழுது அடுத்தவங்களுக்காக உம்ரா செய்யலாமா அப்படிங்கிறது, இப்ப தாய் தகப்பனுக்காக வேண்டி அல்லது மற்றவங்களுக்காக வேண்டி உம்ரா செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. உம்ராவை பொறுத்த வரைக்கும் உம்ரா விட்டுருங்க, ஹஜ்ஜிங்கிறது ஒரு கடமை. ஹஜ்ஜிங்கிறது மார்க்கத்திலே ஒரு கடமை. இந்த ஹஜ்ஜி கடமையை நம்முடைய தகப்பனாரோ தாயாரோ செய்யாம போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஹஜ்ஜி கடமையாவும் இருந்தா, அவங்கள முசாபிரா போய் மூத்தா போயிட்டா அவங்களுக்கு ஹஜ்ஜி கடமை இல்லை. அவங்க வசதியாக இருந்து அந்த காலத்துல ஹஜ்ஜி செய்யாம மூத்தா இருந்தார்களே ஆனால் அவங்களுக்காக வேண்டி அவங்க பிள்ளைகளும் ஹஜ்ஜி செய்யலாம்.
அவர் தான் செய்யணும்ன்றது. அவர் போயிட்டார்ல, ஹஜ்ஜி செய்ய முடியாத ஒரு நிலையில ஒருத்தர் ஆகிவிட்டால், அல்லது உசுரோட தான் இருக்கிறாரு, வயசான காலத்தில் இருக்காரு, நல்லா இருக்கும்போது ஹஜ்ஜி செய்ய விட்டுட்டாரு, இப்ப ஆளு தளர்ந்து போயிட்டாரு, எனக்கு முடியலப்பா, நான் அன்னைக்கே செஞ்சிருக்கணும், எனக்கா நீ செய்யன்னு மகன்கிட்ட சொல்றாரு. அப்பவும் என்ன செய்யலாம்? வாரிசுகள் செய்யலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்பாரு. என்ன கேட்பாரு? என்னுடைய தாய் நேர்ச்சை செய்து விட்டாரு, ஹஜ்ஜி கடமையாகி விட்டது, அவருக்கு செய்ய முடியல, அவருக்காக வேண்டி நான் செய்யலாமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, அவங்களுக்கு கடன் இருந்தா யார் நிறைவேற்றுவா? நான் தான் நிறைவேற்றுவேன். அப்ப அல்லாஹ்வுடைய கடனை நிறைவேற்றணுமா இல்லையா? உங்க தாய் தகப்பன் உலகத்துல யார்ட்டையாவது கடன் வாங்கி இருந்தா அதை நீங்க தான் நிறைவேற்றணும். அப்ப தாய் தகப்பன் அல்லாஹ்வுக்கு கடன் பட்டிருக்கிறாங்க, ஹஜ்ஜிங்கிற ஒரு கடமையை செய்ய செய்யாம விட்டுருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கடன் வந்து நிறைவேற்றுவதற்கு அதிக தகுதி உள்ளது. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல நம்ம என்ன விளங்குறோம்? நம்ம தாய் தகப்பன்மார்களுக்கு ஹஜ்ஜி கடமையா இருந்தால் அந்த கடமையை அவங்க செய்ய முடியாமலும் இருந்தால், திமுர்ல செய்யாம இருந்தா புள்ள செய்யக்கூடாது. ஒரு தகப்பனார் இருக்கார், போடா ஹஜ்ஜாவது ஒன்னாவது அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட அப்பனுக்காக பிள்ளைகள் செய்ய முடியாது. ஹஜ்ஜி செய்ய கடமையா இருந்து நாளைக்கு போவோம், நாளைக்கு போவோம், அடுத்த வருஷம் போவோம், அடுத்த வருஷம் போவோம் அப்படி இழுத்துக்கிட்டு போய் கடைசியில் ஆளு முடியாம போயிட்டார். இப்ப அவர் மீது ஒரு கடமை சுமத்தப்பட்டு விட்டது. இந்த மாதிரி இருப்பார்களே ஆனால் அவங்களுக்காக வேண்டி வேற ஆளுக்கு என்ன செய்யலாம்? ஹஜ்ஜி செய்யலாம். அதுக்கு மார்க்கத்துல உண்டு. ஏன் உண்டு? காரணம் சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வுடைய கடன் வந்து நிறைவேற்றுவதற்கு அதிக தகுதியானது. அதே நேரத்துல ஒருத்தருக்கு ஹஜ்ஜி கடமை ஆவல, அல்லது அவர் கடமையான ஹஜ்ஜை செஞ்சு விட்டாரு, அவருக்காக வேண்டி போய் பிள்ளைய செய்யலாமான்னா செய்யக்கூடாது. ஏன்? அவருக்கே அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டேன், ஏன் போய் செய்யற? என் தகப்பனாரு ஹஜ்ஜி செஞ்சுட்டு மூத்தா போயிட்டாரு, அவர் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா நான் அவருக்கு ஹஜ்ஜி செய்யலாமான்னு கேட்டா அதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கடன் தான் நிறைவேற்றப்படுவதற்கு தகுதியானது, அது ஒரு கடனா இருக்கிறது, அதனால நீ செய்யுங்கிறாங்க. இப்ப என் தகப்பனார் ஹஜ்ஜை செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவருக்கு ஏதாவது கடன் இருக்கா? அல்லாஹ்ட்ட ஹஜ்ஜி விஷயமா அவருக்கு கடன் கிடையாது. அல்லது என் தகப்பனார் வந்து ஹஜ்ஜி செய்ய முடியாத நிலையில ஹஜ்ஜி கடமையா ஆவல, ஏழ்மையில இருந்தாரு, அந்த நிலையில மூத்தா போயிட்டாரு, அவருக்கு ஹஜ்ஜை பத்தி கேள்வி இருக்குதா? கேள்வி இல்லை. அவருக்கு கேள்வி இல்லை என்று சொன்னால் நம்ம என்ன செய்யக்கூடாது? அவங்களுக்காக செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து உம்ராவும் அப்படித்தான். உம்ரா என்பதை ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு? நேர்ச்சை பண்றாரு. நேர்ச்சை பண்ணி கடமையாக்கலாம். உம்ரா கடமை இல்லாட்டா கூட நம்மளா ஒரு நேர்ச்சை பண்ணி கொண்டால் கடமையாயிரும். எந்த ஒரு காரியமுமே ரெண்டரை காத்து நான் அல்லாவுக்காக நான் தொழுவுறேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அதை செய்யறது கடமையாயிரும். அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்காவிட்டால் கூட நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய பேர்ல நேர்ச்சை செஞ்ச காரணத்தினால உங்களுக்கு அது கடமையாயிடுது. அந்த மாதிரி கடமையாகிவிட்டது என்று சொன்னால் அப்ப அது வந்து அல்லாஹ் கடமையாக்கின ஒரு அந்தஸ்துக்கு வந்துருது. இப்ப என் தாயோ தகப்பனாரோ என்ன செய்யறாங்க, அல்லாவுக்காக நான் உம்ரா செய்வேன், அல்லாஹ் இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றினானேயானால் நான் ஒரு உம்ரா செய்வேன்னு சொன்னாங்க. அது அவங்க செய்ய முடியல. இப்ப கடமையாகி போச்சுல, இது அல்லாஹ் கேள்வி கேட்பான்ல. இப்ப அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணலாம், பிள்ளைகள் வந்து உம்ரா செய்யலாம். அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, இந்த உம்ராவுக்கு போகும் பொழுது ஒவ்வொருத்தட்டையா போய் பாவ மன்னிப்புலாம் கேட்டு போறாங்க, போகணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா உம்ராவுக்கு அப்படி கேட்டுட்டு போற பழக்கம் இல்ல, ஹஜ்ஜிக்கு கேட்டுட்டு போற பழக்கம் இருக்கிறது. உம்ராவுக்கு நம்மளை பார்த்த வரைக்கும் என்ன செய்யறது இல்ல, அது மாதிரியான ஒரு பழக்கம் சமூகத்துல இல்ல. ஆனா ஹஜ்ஜிக்கு போகும்போது என்ன செய்வாங்க, வீடா போய் நாங்க ஏதாவது செஞ்சா மன்னிச்சுக்கிறோங்க, நாங்க ஹஜ்ஜிக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க, போற இடத்துல மூத்தா போயிடலாம்ல, அப்ப உங்களுக்கு நான் பாவியா போயிடக்கூடாதுல அப்படிங்கிறாங்க. இது வந்து நெசமாக இருந்தால் இது நல்ல விஷயம்தான். நெசமாக இருந்தால் அவங்களுடைய எல்லா பயணத்திலும் இதை செய்யணுமா இல்லையா? துபாய்க்கு வேலைக்கு போறீங்க, அப்ப மட்டும் ரெண்டு வருஷம் கழிச்சு கரெக்டா திரும்பிடுவீங்களா? அதுவும் போறதுக்கு வாய்ப்பு தானே இருக்குது. ஹஜ்ஜிக்கு போய் மூத்தா போற மாதிரி வேலைக்கு போய் என்ன செய்யலாம், மூத்தா போலாம்ல. வெளிநாட்டுக்கு போக வேணாம், சென்னையில ஒரு கம்பெனில உங்களுக்கு வேலை கிடைச்சு போறீங்க, அப்ப திரும்பி வர்றது கன்ஃபார்ம் இருக்கா? அப்ப அதுக்கெல்லாம் போய் சொல்லுங்க வீடு கூட, நான் சென்னைக்கு போறேன், போற இடத்துல மூத்தா போனாலும் போயிருவேன், நான் உங்களுக்கு ஏதாவது செஞ்சா மன்னிச்சுக்கிறேன்னு யாராவது சொல்லியிருக்கிறீங்களா? அப்ப இதுதான் காரணமாக இருந்தால் நீங்க எல்லாத்துக்கும் சொல்லணும். எப்போவெல்லாம் நீங்க ஊரை விட்டு வெளியே போகிறீர்களோ அப்போல்லாம் என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்டு போகணும். அப்படி போயிருக்கிறோமா? அப்படி போகல. அப்படி போகாம இதுக்கு மட்டும் ஒருத்தர் செய்வாரையானால் அப்ப ஒரு புது ஒரு விதத்தை உண்டாக்குறாரு. அவருடைய வழக்கம் எல்லாத்துக்கும் சொல்லுவாரு, தப்பு கிடையாது. எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய வழக்கம் உள்ளவரா இருந்தால் எந்த வெளியூருக்கு எப்ப போனாலும் ஒவ்வொருத்தரையா போய் மன்னிப்பு கேட்கிற வழக்கம். வேலைக்கு போனாலும் மன்னிப்பு கேட்பாரு, தூரத்துறையில இந்தியாவுக்குள்ள போனாலும் என்ன செய்வாரு, மன்னிப்பு கேட்பாரு. அதான் அவருடைய சுபாவம். அப்படி இருக்குமையானால் நீங்க உம்ராங்கிறது ஒரு பயணமா இருக்கிறதுனால, ஹஜ்ஜி ஒரு பயணமா இருக்கிறதுனால நீங்க மன்னிப்பு கேட்டு போங்க. மத்த பயணத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறீங்க, திரும்பி வர்றது கன்ஃபார்ம் நினைக்கிறீங்க, இந்த ஒரு பயணத்துல சாவு உங்களுக்கு வருதுங்கிற மாதிரி நினைக்கிறீங்க என்று சொன்னா இது வந்து மூட நம்பிக்கை. வித்தியாசமா இதை மட்டும் அப்படி செய்யறீங்க? அப்ப எல்லா பயணத்துக்கும் இப்படி செஞ்சால் அது தவறாகாது. இதுக்கு மட்டும் ஸ்பெஷலா செய்யும் பொழுது மார்க்கத்துல ஒன்றை புதுசா உண்டாக்குறோம். அப்ப மக்கள் என்ன வழங்குவாங்க, ஓ ஹஜ்ஜிக்கு போனா மன்னிப்பு கேட்டு போகணும், சட்டமாயிரும்ல. இப்படி எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சா என்னவாயிரும், அதுவே நாளைக்கு சமூகத்தில் சட்டமாயிரும். உம்ராவுக்கு போனா எல்லாத்தையும் பாவ மன்னிப்பு கேட்டு போகணும், ஹஜ்ஜிக்கு போனா பாவ மன்னிப்பு கேட்டு போகணும், அது ஒரு ரூல் ஆயிரும். அப்படித்தான் நடந்து போச்சு. இப்ப ரூல் மாதிரி போனதுனால தானே அது செய்யறாங்க இன்னைக்கு. அதனால அது வந்து இந்த காரணத்துக்காக வேண்டி உண்டாக்கப்பட்டது ஒரு பிதத்து. இந்த மாதிரி பழக்கம் உள்ளவர்கள் செய்யலாம். இதுக்கு மட்டும் செய்கிறது மார்க்கம் நினைத்தார்களே ஆனால் செய்யக்கூடாது.